பாருங்க எல்லாருமே அவர்தான் இருக்கு அதுக்கு ரொம்ப ரொம்ப பெரிய நன்றிங்க थैंक சோ இப்போ வந்து மாரிசன் படத்துக்காக நிறைய நம்ம வந்து பேச போறோம் சார் फर्स्ट ஆல் வந்து பார்த்த இதுவரைக்கும்மே பார்க்காத ஒரு நீங்க ரொம்ப சீரியஸான ரொம்ப இன்டென்ஸ் ரோல் வந்து இந்த படத்தை நீங்க சாய்ஸ் பண்ற காரணம் என்ன அதாவது நான் எத்தனையோ கதைகள் கேட்டுக்கேன் இதுவரைக்கும் நீங்கள் சொன்ன மாதிரி திவ்யா சொன்ன மாதிரி நிறைய காமெடி படம் காமெடியில் தான் அதிகமாக கவனம் செலுத்துவேன் நகைச்சு போவேன் எல்லாம் பண்ணுவேன் சில கதைகள் வந்து பிளாக் காமெடியோட வரும் சில கதைகள் வேறு மாதிரி இப்போ மாமன்னன் பார்த்துருப்பீங்க அது ஒரு மாதிரியார ரிஜைனில் பண்ணப்படாது இப்படியே பண்ணிகிட்டு இருக்கும்போது இப்படி மாமன்னன் வந்ததுக்குனால எனக்கு இன்னொரு கதை வந்து எனக்கு ஒருத்தர் சொன்னார் இந்த படத்துடைய ரைட்டர் கிருஷ்ணமூர்த்தி அவர் சொல்லும்போது ரொம்ப நேரம் புரியல எனக்கு அவர் திரும்பி திருவ திரும்ப இன்னும் மறுபடியும் சொல்லுங்கள் இன்னொக்கா சொல்லுங்கள் இன்னொருக்க சொல்லுங்கன்னா அந்த அந்த கதைக்குள்ளே என்னால் போகவே முடியலை திருப்பி இந்த அந்த சீன் சொல்லுங்கள் அடுத்து இன்னொரு அந்த முதல்ல ஒரு சீன் சொல்லுங்கள் அப்படியே ஒவ்வொரு சீன் திரும்ப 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 அவர் கேட்டு உள் வாங்குறேன் வாங்கினா அவர் எங்கிட்ட போகிறாரு அப்படி போகிறாரு இந்த சடம் பண்ணுவில்ல பெண்களுக்கு போனால் அந்த மூணு சட பின்னால் விடுறாரு பல சடை போடுற மாதிரி இந்த ஒரு படத்தை முனியாண்டி விலங்குல பல பக்கம் சட விட்ருப்போம்ல அது மாதிரி பல பெண்டுகள் வருது இல்லை ஆனால் கதை பார்த்தீங்கன்னா கேக்க கேக் கேக் கே கேக் அந்த கதையே வேற மாதிரி இருக்குது அது வித்தியாசமான கதையாக இருக்கேன் ரொம்ப நேரம் விவசாயிட்டே இருக்கேன் அப்போ திருப்பி திரும்பி ஒரு ஒன் ஹவர் கேட்கக்கூடிய கதையை ஒரு ரெண்டு ஹவர் மூணு அவர் அவர் கிறிசம்பு சாரை கேட்குறேன் ரொம்ப வித்தியாசமாக இருக்கு நல்லா இருக்கேன் அது சரி யார் பண்ணுறாரு அப்படின்னு கேட்டேன் சௌத்திரி சார் சூப்பர் ஹோட்டலருந்து பண்ணுறாங்க சார் அவங்க அவருடைய கோபுசர் வந்து முகேஷ் சார் அப்படிலாம் சேர்ந்து எல்லாம் பண்ணுறாங்க ஆ சரி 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 அப்படிங்கும்போது அப்போ அந்த கதையை இப்போ இந்த கதைக்கு நான் தான் நான் பேசியிருக்கும்போது வேறு இதில் யார் இன்னொரு ஆள் யார் அப்படின்னு கேட்குறேன் கேட்குறப்ப அவர் என்ன சொல்ல மாட்டேங்கிறார் இல்லை சார் அது கொஞ்சம் ரெண்டு மூணு நாள் உங்களுக்கு அந்த சஸ்பென்ஸ் வந்துடும் அப்படின்னாரு அது நான் என்னே சொல்லிட்டீங்க இன்னொரு ஆர்டிஸ்ட் யாருங்கிறத சொல்லுங்கள் அந்தனா அப்புறம் ஃபுல்லாக கதையை கேட்டால் கதை எனக்கு பிடிச்சி போச்சு இப்போ ரெண்டு நாள் செஞ்சு திருப்பி மீட் பண்ணுறார் மீட் பண்ணோன்னே இந்த கதை வந்து சார் இல்லை பௌத் சார் பண்ணுறார் சார் அப்படின்னா எனக்கு பயங்கர சந்தோஷம் ஆயிடுச்சு அவரு இப்போதான் நம்ம மாமன்னன் அவங்களுக்கு அந்த காம்போ இருக்குல்ல உங்களுக்கு அவர் அவரா சூப்பராக இருக்குமே அந்த காம்பினேஷன் அவர் கூட பண்ணுறப்போ அந்த படம் எப்படி இருக்குது அங்கே கூட நம்ம நானும் கிருஷ்ணமூர்த்தியார் ஓட்டி பார்த்தோம் இல்லை திருப்பி இன்னொரு மீட்டிங்கில் வர்றாரு சார் இதில் வந்து என் ஃப்ரெண்டு எப்படினா அங்கே அருமையான அருமையான அற்புதமாக நம்ம இந்த கிருஷ்ணமூர்த்தி மாதிரி அவர் ஒருத்தர் சங்கர் சுதிஷ் சங்கர் அவர் வந்து பார்த்தா அவர் தெய்வ பக்தி அந்த ஷூட்டிங்கில் எடுக்கும்போது திருவண்ணாமலைக்கு போனால் கேப்பில் போனால் திருவண்ணாமலை சுற்றிக்கிட்டே இருப்பார் ஆமாம் எங்கிற ஆளை காணும் நம்ம இவருங்கின்னு போகிறக்குள்ளே அவர் மலையை சுற்றி இருந்துருவார் அந்த அந்தளவுக்கு அவர் ஒரு பக்திமான ஒரு அருமையான டைரக்டர் அவர் அவரை பற்றி சொன்னோன்னா அவர் அந்த சைடில் அவர் டைரக்ட் பண்ணுற மாதிரி இவர் ஒன்லி ரைட்ரு மாதிரி அவர் பேசிட்டாங்க சார் உங்களுக்குள்ளே அண்டர்ஸ்டாண்டிங் தான் போவேன் எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை பௌத் சொன்னாராம் சார் சொன்னார் நான் இன்டர்வியூ இருந்தது நான் வந்து இன்டர்வியூ பண்ணேன் சார் ஸோ கண்டிப்பான கதை உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன் அவர் வந்து என்ன சொன்னார்னா டீமோட சார் மாதிரி ஒருத்தர் இருந்தா இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க

என் நேரம் பார்த்தானா அப்பா வந்து உங்களை பாடுறா வடிவல் இப்படி பண்ணுறாரு பாடுறா அப்படின்னு சொல்லுவார் அப்பாவை நான் எங்கள் ஃபேமிலியெல்லாம் பயங்கர ஃபேன் அவங்களுக்கு சொன்னார் அப்படியே அப்படியே சின்ன சின்ன பிள்ளையிலேருந்து பன்னெண்டாவது படிகிலேருந்து உங்கள் பார்த்த பார்த்துக்கிட்டேங்க சார் நான் பயங்கர தீவிர ஃபேன் சார் நான் அப்படின்னு மாமன்னெலாம் என்கிட்ட ரொம்ப நேரம் சொல்லியிருந்தார் இப்போ இந்த படத்தில் ரொம்ப நெருக்கமாக உட்காந்து பேசக்கூடிய அளவுக்கு இந்த படத்தில் அவர் கூட எனக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சது அது அவர் கூட பண்ணுறப்ப மராக்கல் அப்புறம் ஹீரோ நான் வந்து அவர்தான் ஹீரோன்னு சொல்லிக்கிட்டிருக்கேன் எனக்கு ஹீரோ அவர்தான் இல்ல இதுல இன்னொரு ட்விஸ்ட் இருக்கு ஒரு கேள்வி அவர்கிட்ட வந்து நான் கேட்டேன் யார் சார் இந்த படத்துல ஹீரோ என்ன ரெண்டு பேருமே ட்ரெய்லர் பாக்கும்போது ஈக்குவலா இருக்கு கேரக்டர் எனக்கு ஒரு கன்ஃப்யூஷன் யார் சார் இதுல ஹீரோ நீங்களா வடிவேல் சார் அப்படின்னு கேட்கும்போது அவர் சொன்னாரு இல்லைங்க ஹண்ட்ரட் பர்சன்ட் வடிவேல் சார் தான் ஹீரோ சொன்னா அப்படின்ட்டா என்னன்னா அந்த சார் ஹீரோ வடிவேல் சார் அதான் அதான் ஒரு கை இந்த கையை வந்து கத்ததானுங்க சத்தம் கேட்கும் அது மாதிரி அவரு அவரு நான் சேர்ந்த இணைந்த இந்த மாதிரி அவர் அவர் கூட நினச்சது எனக்கு பெரிய பாக்கியம் அப்படி தான் நான் நினைக்கிறேன் ஆனால் அவர் நினைக்கிறாரு என்சார் சொல்கிறார் எப்படியோ அந்த படத்தில் அந்த கதை வந்து அருமையான கதை கதை தான் அந்த படத்துடைய கண்கள் இது அந்த படத்துடைய டைரக்டரும் அந்த அந்த டீம் நல்ல டீம் முக்கியமான ஆள் யாரும் கேட்டிங்கன்னா அப்போ நான் அவர் சார் பகவத் சார் டைரக்டர் சுதீஷ் சங்கர் அவர் கிருஷ்ணமூர் சார் அதில் இன்னொரு பெரிய விஷயம்னா நம்ம யுவன் சார் சார் ஆமாம் அது நீங்கள் கேட்க கேட்கறதுக்கு முன்னால் நான் சொல்லி ஆமாம் ஆவன் யுவன் சார் வந்து அந்த படத்தில் அவரே தழுவி தள்ளியிருக்கிறார் அப்புறமா அவருடைய இசையெல்லாம் கேட்குறப்ப ரொம்ப அருமையாக இருக்குது அதை விட இன்னொரு இன்னொரு ஒரு ஒரு பெரிய எல்லா டெக்னிக்ஸுமே சூப்பராகலை நான் கேமராமேன் ஒரு ஆளுக்கார் கலைன்னு ஒரு பேர் உண்மையிலே கலை டாய்புள்ளதான் கேமராமேன் கலை அந்த படத்தை அவ்வளோ அழகா அந்த படத்துக்குள்ளே போகிறப்ப ஒரு போய் ஒரு மலையாள சினிமாக்குள்ளே போய் நடிச்சு வந்த மாதிரியே இருக்கு எனக்கு ஆனால் தமிழ் படம் தான் அவங்க என்ன தமிழ் வந்து எடுத்துகிட்டு மலையாளத்துக்கு போகுதுப்பலையாளம் அந்த அந்த அவங்க அந்த கதை அந்த கதையுடைய போக்கு எல்லாம் பார்த்தா அது நேச்சுரலாக இருக்குது அந்த லொக்கேஷன் போன எல்லாம் நான் கேரளா போயிட்டு வர மாதிரியே இருக்கும் நம்ம ஊர்ல தான் எடுக்கிறாங்க எல்லாம் எங்கிட்டு இங்கே போகிறாங்க இங்கே போகிறாங்க போனால் ஒவ்வொரு பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு முப்பத்தஞ்சு கிலோமீட்டர் நாற்பது கிலோ மலைக்கு அடியில் அடிவாரம் யானை வர்ற ஏரியா அங்கிட்டு தான் போய் எடுக்கிறது ஆனால் பார்த்தா அப்படியே அந்த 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 சேர்ந்து பொருள் பார்த்துங்க அந்த லொக்கேஷன் அப்போ வேலை செய்யவே ஆசையாக அப்படி ஒரு அழகான ஒரு படம் மக்களுக்கு ரொம்ப கண்டிப்பா ட்ரைலர்ல பாக்கும்போது அவ்வளவு ஃப்ரெஷா இருக்கு உள்ள எல்லாரும் உள்ள ஆடியன்ஸ் தான் பார்த்தா படத்தை வெளியே போக முடியும் இன்ட்ரலுக்கு தான் உள்ள போக முடியும் அது அதுவும் கதைக்குள்ளேயே வந்துடுவாங்க எல்லாரும் ஓகே அப்படி அந்த கதை அந்த ஈர்ப்பு அது எனக்கு ஒரு பெரிய வாழ்க்கையில் கிடைச்ச ஒரு புது அனுபவமா இருக்கு எனக்கு இந்த கதை நான் பாத்தது இல்லை நான் ஃபஸ்ட்டு வந்தோன்னே எனக்கு இது இந்த கதையை கட்டு சரி என்ன இது காசிம் சார் அப்படின்னேன் அப்போ கிருஷ்ணமன் சார் தான் வந்தார் ரைட்ரு வந்து ஒரு சில்லு எடுத்தார் ஒரு ஃபேன் செட்டு போட்டு இன் பண்ணி நிற்கிறேன் ஆ இந்துக்கா ஒரு சில்லு போட்டு நிற்கிறேன் எனக்கு இந்த ஒரு சில்லு போதும் சார் அப்படின்னா என்ன சார் நிறையா எடுப்பாங்களேண்ணா ஒன்று இதாக சார் ஓகே சார் அப்படின்ட்டாரு இல்லை இன்னும் ஒரு பத்து இருபது எடுங்க வேறு மாதிரி இடமா ஏன் மைண்டு மாறிடும் சார் இதுதான் அப்படின்னாரு இப்போ இந்த கிட்ட பிள்ளைன்னு பார்க்குறாரு அப்போ நான் என்ன பார்க்குறேன் மாமன்னனுக்கும் இதுக்கு ரொம்ப சேஞ்ச் கிடைக்கல உங்களுக்கு அது ஃபுல்லாக வெயிட் செட்டோடு வர்றது இது ஒரு ஃபேன் போட்டு ஒரு இன் பண்ணி ஒரு பேக் கூட இருக்காரு வண்டி ஒரு கேரட்டு அவர் கேரட்னு பார்க்குறப்ப எனக்கே ஒரு புதுசாக இருந்துச்சு ஒரு வித்தியாசமான முதல்ல சொன்ன மாதிரி ஆ ஒரு டிஃப்ரெண்ட்டான எக்ஸ்பீரியன்ஸ் மாதிரி தான் இருந்துருக்கு படம் பார்க்கல நான் நடிக்கும்போது அந்த ட்ரெயினரில் பாக்கும்போது எனக்கே என்ன கேட்டாங்க ட்ரெயினில் பார்த்தீங்கன்னா சார் எனக்கு உச்சார என்ன அப்படின்றது ரொம்ப இந்த பண்ணணும் அப்படின்னு எந்த பாயிண்ட் சார் ரொம்ப அருமையான கேள்வி இந்த கேள்வி தான் இந்த வேட்டியிலே ரொம்ப முக்கியமான கேள்வின்னு நினைக்கிறேன் இது எப்படின்னா இன்னைக்கு இருக்க காலகட்டம் இந்த இந்த நிகழ்காலம் இன்றைக்கி இருக்க நம்ம இதுக்கு முன்னால் இருக்கிறது வேறு மாதிரி இருந்துச்சு நம்ம வேறு மாதிரி போடணுங்கிறதெல்லாம் வர விஷயம் இன்றைக்கி காலங்களில் இன்றைக்கி இருக்க இளைஞர்கள் மத்தியில் இன்றைக்கி நிறையா இன்னைக்கு வந்து இந்த இந்த கதை ரொம்ப ஒரு சமூக விழிப்புணர்வை ஏற்றக்கூடிய சொல்கிற அளவுக்கு இந்த கதையில் அந்த திரைக்கதை அமைஞ்சிருக்க முடியும் ஆமாம் பொதுவாகவே இப்போ நானும் ஹீரோ கிடையாது யாரும் கூட வச்சிருக்கேன் இந்த கதை தான் ஹீரோ அவ்வளோ அற்புண அற்புதமான விஷயத்த டைரக்டர் கதை தான் இந்த படத்தை ரொம்ப அருமையாக இயக்கியிருக்காங்க ரொம்ப முக்கியமான விஷயம் என்னென்னா மக்கள் இந்த படத்தை பார்க்குறப்ப ஒரு ரொம்ப பேருக்கு ஒரு பெரிய விழிப்புணர்வாக இருக்கும் அது ஒன்று இதில் இதில் நடிச்சிருக்க ஆர்டிஸ்ட் அத்தனை பேருமே இந்த கதையோடு பின்னி பிணைஞ்சிட்டாங்க எல்லோருமே எல்லா பேருமே இதில் பவுட் சார் கிடைச்சது வந்து இந்த படத்துக்கு அது இன்னும் மிருகத்தியிருக்கு அது வேற இன்னொன்று அந்த இப்போ இந்த ட்ரெய்லரை பார்த்து எல்லாரும் ஆளுக்கும் ஒரு கதை எழுதுகிறாங்க ஒவ்வொரு கதையாக எழுகிட்டு வராங்க இப்போ அந்த கதையில நாலஞ்சு கதை எங்களுக்கு கிடச்சிருக்கு அதே டேரக்ட்ரு ஆட்டையை போட்டு பண்ணலாம்னு இருக்காரு ஆமாம் இல்லை அவங்க சொன்னது அது புது புதுசாக இருக்குது அது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது ட்ரெய்லரை வச்சு அவங்க ஒரு கதை சொல்லிட்டு இருக்கார் இது நல்லா இருக்கேன் இது அது இது அதோட இது ஒரு ஒவ்வொன்றும் ஒரு மாதிரியாக இருக்கும் ஆனால் அந்த கதையில் இருக்கிற விஷயங்கள் வந்து மக்களுக்கு ரொம்ப படமா நீங்க பாக்குறப்படியும் எந்திரிச்சு கை தட்டுற அளவுக்கு ஒரு படம் அந்த அளவு இயக்கியிருக்கேன் ஆமா

அதான் தமிழ் சினிமாவில் அவங்க இன்னொரு மனோரமா மாதிரியேனு வச்சுக்கோங்களேன் அவங்க இந்த படத்தில் வேற மாதிரி அவங்க பண்ணியிருப்பாங்க ரொம்ப வருஷம் நடிக்கும் போது அனுபவம் ஆமாம் அவங்க அவங்களுக்கு எனக்கு அதிகமாக காம்பினேஷன் வராது அப்படி இருந்தாலும் ஒரு சில இடத்துல காம்பினேஷன் இருப்போம் அவங்க ஒரு போலீஸ் ஆஃபீஸரா வராங்க அது வேற மாதிரி இருக்கும் அது சரி இந்த கதை பாக்குறதுக்கு डेफिनेटா ஒரு डिफरेंट ஆன லுக் உங்களுக்கு வந்துட்டே இருக்கு பட் நீங்க எப்படியெல்லாம் வந்து ட்ரெயின் எடுத்தீங்க சார் எதாவது ட்ரெயினிங்கோ இல்ல இதுக்கு வந்து நீங்க எதாவது ஸ்பெஷலா ரிஹர்சல்ஸோ அந்த மாதிரி ஏதாவது இல்ல அந்த கதை நல்லா உள்வாங்கன ஒரு தடவைக்கு 100 தடவை உள்வாங்கன வாங்கி அந்த கதை பார்த்ததா வந்து கதை உள்வாங்கும் எனக்கு அதான் சொல்கிறேன் படம் ரிலீஸ்க்கு முன்னால் இந்த கேள்விக்கெல்லாம் சரியான விட கொடுப்பேன் நான்

என்னதான் வந்துட்டு எல்லாருமே இருந்தாலும் பகத் சருக்கு வந்து செட்டில் சரி எப்பவுமே வந்து வடிவேல் சார் மேல அவ்வளோ ஒரு பிரியம் சீக்கிரமா வந்து அவர் கூட போய் உட்காந்து பேசுவாங்க நிறைய விஷயங்களுக்கு உட்காந்து பேசிட்டு இருப்பாங்க அப்படின்னு எல்லாம் வந்து சொன்னாங்க என்ன மாதிரி விஷயங்கள் வந்து நீங்க அவ்வளோ டிஸ்கஸ் பண்ணுவீங்க அண்ட் உண்மையாலுமே அவருக்கு உங்க மேல அவ்வளோ பிரியம் பட் எந்த அளவுக்கு உங்களை அந்த ஒவ்வொரு சீனையும் அவர் சொல்லுவார் நான் நடித்த சீனை பூரா அவர் தூக்கி காட்டுவார் ஓகே நான் அவர் படம் ரொம்ப அதிகமாக கொஞ்சம் கம்மியாக தான் பார்த்துருக்கேன் ஆனால் என்ன அவர் படிப்படியாக பார்த்துருக்கார் ஒவ்வொரு படத்தையும் பாட்டை அந்த காமெடி அவர் சொல்லி சொல்லி சிரிப்பாருட்டேன் அதை சொல்லும்போது எனக்கு அப்புறம் நான் அந்த காமெடி எப்படி நடந்துச்சு எப்படி நடந்துச்சு இப்படி ஒவ்வொரு சம்பவத்தையும் நான் ஸ்பாட்டில் இன்னும் நடந்துச்சு நான் நடிச்ச இடங்கள சொல்லிட்டு சிரிக்க சிரிக்கப்பட்டு ஆமாம் சரி அது அது எத்தனை தடவை பார்த்தாலும் அவர் நிறையா இன்னும் சொல்லிக்கிட்டே இருப்பேன் அவர் சுற்றிக்கிட்டே இருப்பார் அவர் கைத்தட்டி சுத்திக்கிட்டு இருப்பாரு நடந்திருக்கா இந்த படத்துலையா நான் அது நிறையா நடந்திருக்கு நிறையா ஏகப்பட்ட காமெடி நடக்கும் இப்போ நானே அவருக்கு தான் சொன்னோம்ல அவர் சொன்னோன்னே டக்குன்னு இவர் வந்து சார் இந்த இடத்துல இது வச்சா நல்லா இருக்குமா அப்படின்னா டக்குன்னு அவர் டமக்குன்னு அவரை பாப்பாரு ஆற கிருஷ்ணமூர்த்திய ரைட்ரு ஒன்று ரைட்ரு கரையை மாற்றி வேறு மாதிரி போகிறாங்க ஒரு பீதியாக இருக்கும் ஒன்று இவர் ரைட் ரைட்ஸ்ல ஒன்று அது வேணுமா அது வேணுமா ஏன்னா அவர் கதையில் ஆனால் அதில் சேரும் அது அந்த அந்த டைலாக் சேரும் ஆனால் அவருக்கு ஆசையாக இருக்கும் அவருக்கு போக சார் ஆனால் அவர் நல்லா இருக்கேன் அப்படின்பார் அப்புறம் கிருஷ்ண சார் சரி வேணாம் அப்படின்னு பாரு போக சார் வேணாம் வேணாம்னா பண்ணுற டேட் சார் அங்கேருந்து வந்துடுவார் சுதிசங்கர் சார் அங்கேருந்து வந்துருவார் அது என்ன என்ன அப்படின்னு பாரு நல்லா இருக்கேன் அப்படின்னு பாரு ஒன்று அவங்க மூணு பேர் மலையாளத்தில் பேசிகிட்டு இருப்பாங்க நான் ஒரு ஆள் மட்டும் இந்த திக்கு தெரியாமல் தசு தெரியாமல் பாச தெரியாமல் அப்படியே நின்றுக்கிட்டே இருப்பேன் இது என்னம்மா அப்போ என்ன பேசுகிறாங்க பேசாமல் வீட்டுக்கு அனுப்பிடலாம்ங்கிறாங்களா என்ன பேசிட்டு மூணு பேர் மலையாளத்தை பேசிக்கிட்டே இருப்பாங்க நான் அதான் சொல்லல தேன்னா மலையாளம் ஷூட்டிங் போயிட்டு வந்த மாதிரியே இருக்கும் ஆமாம் அப்புறம் அவங்க எவ்வளோ கிறிஸ்தவ் சார் பதர்வார் சார் வேணாம் சார்

டைரக்டர் ரொம்ப அவர் இல்லை நாங்கள்லாம் அவனு யோசிச்சிப்போம் டேரக்டர் ரைட்டர் ஒன்று யோசிப்பார் ட டைரக்டர் அங்கே புதுசாக ஒன்று சொல்லுவார் அந்த இடத்துல அப்படி வச்சு ஸ்பாட்லேயே அது அந்த இடத்துல மாற்றுவோம் நல்லாயிருக்கும் நல்ல டீம் இல்லை இடையில அவர் வந்துடுவார் சில நேரத்தில் இந்த தமிழில் சில வாசி எங்களுக்கு புரியாது அவர் ரைட்டர் நல்லா தமிழ் பேசுவார் இஸ் அமைச்சர் அவர் டைரக்டர் சார் கொஞ்சம் தமிழ் அப்படியே ஓ போ தா ரா பா ஆ ஓ ஆ போயிட்டு வருவார் இது மலையாளங்களில் நீங்கள் வா அப்புறம் அங்க இருந்த கேமராமேன் வர்றேன் என்ன என்ன ஓ ரா சார் இது இந்த தமிழில் வந்து இது வரும் சார் மலையாளத்து அப்படி சார் அப்படியா இது எப்படி சொன்னால் நல்லா இருந்தேன் அப்படி இப்படி ரெண்டு பேரும் அந்த இந்த எல்லாம் தாய் புள்ளியா எல்லா பூரா அதுதானே ஒரு தாய் புள்ள தானே எல்லாம் நாங்கள்லாம் சேர்ந்து ரெண்டு மொழியும் சேர்ந்து அதில் விளாண்டுருப்போம் பாருங்கள் அப்புறமாக உண்மையிலே நல்ல அனுபவம் நல்ல படம் மக்களுக்கு சொல்ல வேண்டிய ஒரு நல்ல விஷயத்த விழிப்புணர்வு ஆக்கிற அளவுக்கு ஒரு படத்தை கொடுத்துருக்காங்க இதுல ரொம்ப ஒரு டீப்பான விஷயம் என்னன்னா அல்சேமாஸ் பேஷண்டா வந்து நீங்க நடிச்சிருக்கீங்க அதாவது மறந்து போற ஒரு விஷயம் ஸோ அந்த மாதிரி கதையை தாண்டி நிஜ வாழ்க்கையில நீங்க எதாவது மறந்து போய் எங்கேயாவது மாட்டின அனுபவங்கள் இருக்கா நல்ல வார்த்தை அது இது எப்படின்னா எல்லாருக்குமே அந்த வியாதி இருக்கு எல்லாருக்குமே அந்த வியாதி இருக்கு யாது இல்லாதவங்களே கிடையாது ரொம்ப பேர் மா இது இது ரைட்டு வந்து என்ன சொன்னபோது கிஷன் சார் சொன்னார்ண்டேன் இப்போ பொதுவாகவே பாருங்கள் நம்ம வீட்டில் நம்ம வீட்டில் நம்ம ஒய்யில் நம்ம அம்மாவாக இருக்கணும் ஒய்ப்பா இருக்கணும் யாராக இருந்தாங்க கார் இருக்கணும் ஐம்பது கிலோமீட்டருக்கு கங்கிட்டு ஐயையோ வீட்டை அதை மறந்து வந்துட்டு ஐயோ ஐயோ வண்டியை தருங்க இதை வச்சுட்டு பேக்கை வச்சுட்டு வந்து வளையல் வச்சுட்டு அப்படி ஒரே ஒன்றும் பார்த்தா அவன் டிரைவர் என்ன செய்யாது அவன் ஓட்டுக்கிட்டு இங்கே கத்துற பாட்டு ஒரே ஏதோ ஒரு பேக்கை வச்சுட்டு வண்டானான் அவன் ஓரமாண்டி அனுப்பி பாட்டிக்கிட்டான் ஏப்பா எப்படி கொண்டு வர முடியுமா எங்க எழுபது கிலோமீட்டர் வந்தாச்சுங்க இப்படிலாம் நடக்கும் நிறையா பார்த்துப்போம் வாழ்க்கையில் எல்லார் வீட்லேயும் எல்லார் வீட்லேயும் அது புரிய ஒரு முக்கியம் அந்த மரம் மறக்கிறது ரொம்ப இப்போ பாருங்க நான் இப்போ காரில் வந்துக்கிண்டே துண்டு மறந்தேன் தேன இந்த துண்டு வீட்டில் வச்சுருந்தான் கையில் கையில் துண்டு இல்லாமல் இருக்க முடியாதா ஐயையோ அந்த தவளை காணாமடான்னு சொல்லிட்டு வந்தேன் வெளியே ஒன்று பார்க்கணும் அவுசிய பயில இருக்கு இங்கே என்ன இருக்குது அந்த ஆட்டை தோல்லை போட்டு வாங்கல அது மாதிரி நிறைய விஷயங்கள் மறதிங்கிறது வந்து வாழ்க்கையில மனுஷனோட ரொம்ப கலந்துருச்சு அப்ப அந்த மறதிங்கறது எப்படிங்கிறத அந்த இடத்துல மறந்து போறது வந்துட்டு அது ஒரு பாசிட்டிவா பாசிட்டிவான விஷயமா இல்ல நெகட்டிவ் அப்படின்னு நினைக்கிறீங்களா போதும் அப்படின்னு வந்து தோணும் அதனால நிறைய ஆமாம் அது அது மருதிங்கிறது வந்து பெரிய ஆபத்தான விஷயம் இல்லை மருதிங்கிறது எவ்வளோ பெரிய விஷயம் டைரக்டர் என் சொன்னார் முதல்ல நேரத்தை மறக்கிறது அப்புறம் இடத்தை மறக்கிறது அப்புறம் தன்னை மறக்கிறது தன்னை மறந்தாச்சுன்னா உயிரோட எந்த பிரச்சனம் இல்லை அப்படி ஒரு வியாதி எனக்கு இந்த படத்தில் அதுக்கப்புறம் கிடையாது எனக்கு

காம்பினேஷன்ல வந்து டிராவல் பண்ணி ஏன்னா அவர் திருட அப்படிங்கிறது வந்து தெரிஞ்சு சுற்றி இல்லையா நீங்க ஒரு பேஷண்ட் பட் உங்களுக்குள்ள இருக்கக்கூடிய அந்த ஒரு உறவு என்ன எப்படி போகுது எப்படி முடிய போகுது அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஆவலா இருக்கு நீங்க வந்து சொன்னீங்க லொகேஷன்ஸ் எல்லாம் அவ்வளவு அருமையா இருக்கு சூப்பரா இருந்ததுன்னு முழுக்க முழுக்க ஒரு ரோட் ட்ரிப் கதை மாதிரி வந்துட்டு ஃபீல் ஆகுது அந்த மாதிரியா சார் நீங்க அப்படி பேசிட்டே கரையை பூரா கேட்குறீங்களா படம் பாருங்க படத்தை பார்த்துட்டு அர்த்தம் இன்னொரு பேட்டி வெட்டி உள்ள அலுவலர் இருக்குல்ல இப்போ இன்னொரு விஷயம் என்னென்னா இப்போ சௌத்ரி சார் எனக்கு பேசினார் இப்போ உங்களை பேசுகிறதுக்கு முன்னால் என்கிட்ட பேசினார் இந்த படத்துடைய புடிஷன் சூப்பர் குட் சௌத்ரி சார் பேசினார் வடிவில் படத்தை பார்த்தேன் பயங்கர சந்தோஷமாக இருக்கேன் நான் ஆனால் என்ன சௌத்ரி சார் என்ன ஆமா வழியில் தொண்ணூற்றி எட்டாவது படம் அது எனக்கு ரொம்ப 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 ஹாப்பியாக இருக்கேன் ஐயா நான் ஆமாம் நல்லா பண்ணியிருக்கேன் பௌத்த எல்லாமே நல்லா பண்ணிக்கிங்க நான் சொன்னேன் தமிழ் சினிமாவுடைய ஜாம்பவான நீ தான் ஒரு கதையை செலக்ட் பண்ணால் சாமானியமாக செலக்ட் பண்ணி அதை வந்து ஓகே சொல்ல மாட்டேங்க அப்படியே ஓகே சொன்னாலும் ஒரு ஆளை கூப்பிட்டு பாராட்டுறது ரொம்ப ரேர் எனக்கு தெரிய ஆமையா உனக்கு தெரியுமில்ல என்னை பற்றி நான் உனக்கு கூப்பிட்டு பாராட்டுறேன்னா எனக்கு அவ்வளோ உன்னை பாராட்டணுன்னு ரெண்டு நாளாக உங்கள் நம்பரை கேட்டு நான் பேசி தேடி உடனே கேட்டுக்கிட்டேன் அதனால ஒன்றே பிடிக்க முடியல நீ கொஞ்சம் பிஸியாக இருந்த ஒரு அப்படின்னாரு அப்போ நான் அந்த பருப்பு படத்தில் டிஸ்கஷனில் நான் போய் கொஞ்சம் கலந்து போய்கிட்டு இருக்கேன் அப்போ அவர் நானும் பண்ணுறோம் படம் அப்படிங்களா ஆமாம் ஆமாம் நே ஆமாம் ரொம்ப இருக்கும் அப்படியில் அது இது பெருவாயால் சொல்கிறது வந்து பெரிய தேசிய அவார்டு கிடைச்ச மாதிரி எனக்கு அந்த படத்தை அவர் தான் எனக்கு வந்து பெரிய வெற்றி இந்த படத்தை சரி இந்த படத்தில் இருந்து மக்கள் வீட்டுக்கு போகும்பொழுது என்ன மாதிரி ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குன்னு நினைக்கிறீங்க அதனால் முழுமையாக ஏற்றுக்குறாங்க அந்த படத்தை ரொம்ப படத்தை ரொம்ப ரசிப்பாங்க இது இந்த அதெல்லாம் சொல்லல இந்த படம் வந்து முக்கியமாக அன்னைக்கு வந்து ஜனங்கள் மத்தியில் அது வந்து ரொம்ப பெரிய உஷாரை உண்டாக்கும் ஜனங்கள் மத்தியில் ஒரு விழிப்புணர்வு வரும் பெரிய உஷாரம் உண்டாக்கும் பெரிய ஒரு ஒரு மாதிரியான ஒரு படம் அது உங்களுக்கு மாரிசன் படம் எந்த அளவுக்கு ஸ்பெஷல் மாரிசன்ற டைட்டில் எனக்கு ரொம்ப இருந்துச்சு அந்த டைட்டில் என்ன வச்சுருக்கேன் தப்பா டேரக்டர் ஒரு சென்ட்ருந்தாங்க மாரிசன் மாரிசங்கிறது மீனிங் என்னன்னு கேட்டேன் நான் அதுக்கு மீனிங் சொன்னார் இது அந்த ராமாயணத்தில் வந்து அந்த சீதியை கடத்தும் போது மானா மாறி உள்ளே போவோம்ல அந்த கேரக்டர் அதன் பேர் தான் மாரிசன்னார் இதெல்லாம் எனக்கு தெரியாது நான் ராமாயணம்லாம் படிக்கலாமே அவர் சொன்னார் அந்த க அந்த அந்த டைட்டிலுக்கு இந்த கதைக்கு என்னங்க போனால் இந்த க டைட்டில் வச்சு கதை கேட்டேன் நான் ஓகே அப்போ நீ கேட்ட கேள்வினா அதான் கேட்டீங்க இப்போ நீ கேட்டது இந்த படம் ரொம்ப சிறப்பு அதான் அந்த டைட்டிலுக்கு ஏற்ற அந்த கதை வந்து ரொம்ப ஆப்டாக இருந்துச்சு அந்த கதை அது ரொம்ப என்னை ரொம்ப பாதிச்சிருக்குது இந்த படம் எனக்கு ரொம்ப பிடிச்ச கதை ரொம்ப ஏ என் வாழ்க்கையிலேயே இது பெரிய ஒரு பெரிய வரலாறு மாதிரி இருக்குதுன்னு நினச்சிக்கலாம் எனக்கு இது பெரிய ஒரு ஒரு பெரிய மைல்கல் இது எத்தனையோ படம் நான் பண்ணிக்காக பண்ணிட்டே வந்திருக்கேன் ஒரு படத்தில் கா பப்ளிகேஷன் பண்ணியிருக்கேன் அது ஒரு பெரிய படம் மாமன்னு மாமன்னுக்கு அப்புறம் நீங்கள் ஜம்ப் பண்ணி வந்த மாரிசன் இப்போ என்ன கேட்டால் ஒவ்வொரு படமும் இப்போ எனக்கு எல்லாமே கலந்து வருதுப்போ கேரட்ரோல் வருது இப்போ இப்போ சுந்தர்ஜி படம் பண்ணோம்ல ஏங்கர்ஸு அது ஒரு நல்ல காமெடி போனாது இப்படி ஒன்றும் மாறி மாறி கதை கதையை பூரா செலக்ட் பண்ணி தான் பண்ணிட்டு வரேன் நான் அந்த செலக்ட்ஷனில் இந்த கதை வந்து எனக்கு கிடைச்ச பெரிய பாக்கியம்னு நினைக்கிறேன் அது அவர் கூட அது அவர் அவர் காம்பினேஷனில் கிடைச்சது வந்து இன்னும் எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு அது சௌத்ரி சாருடைய தயாரிப்பில் நம்மளுக்கு கிடைச்சது அந்த டீம் அவரும் பெரிய ரொம்ப சூப்பரான காம்பினேஷன் சார் ஏன்னா சுதேஷ் சார் டைரெக்ஷன் இல்லை கிருஷ்ணமூர்த்தி சார் ரைட்டர் இல்லை அண்ட் ஃபஹத் ஃபாசல் சார் கூட நீங்க இணைந்து நடிச்சிருக்க இந்த காம்பினேஷன் பார்க்குறதுக்கு ரொம்பவே அவளோட வெயிட் பண்ணிட்டு இருக்கோம் சோ படத்தை பார்த்ததுக்கு அப்புறமா இன்னும் நிறைய விஷயங்கள் உங்ககிட்ட வந்து பேசலாம் நன்றி தேங்க்யூ வெரி மச் சார்